ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மட்டன் வச்சு கத்திரிக்காய் புளிக்குழம்பு, மட்டன் கத்திரிக்காய் புளிக்குழம்பு பண்ண போகிறோம். அதாவது மட்டன் மீன் சால்னான்னு சொல்லுவாங்க ஒரு ஏரியாவில். குக்கர் நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சுருக்கோம். அது கூடால ஃபுல்லாக தான் அடுப்பு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு புளி, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு அதை நான் உடச்சி விட்ருக்கேன், அதனால் உங்களுக்கு நிறையா தெரியுது. புளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். தக்காளி 4 தக்காளி போட்டிருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு, புளிக்குழம்பு பொடி ஒரு 2 கரண்டி. ஏன்னா எல்லாமே இதில் இருக்குது, வேறு எந்த பொடியும் போடலை. இப்போ அப்படியே நம்ம மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு வர போகிறோம். இந்த புளி தண்ணி இருக்கிறதுனால தண்ணி சும்மா கொஞ்சோண்டு தொளிச்சு மட்டும் விட்டுருக்குறேன். நம்ம மட்டன் சேர்க்குறதுனால கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தாச்சு. குக்கர் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மட்டனை தான் நம்ம அள்ளி போடுறோம். போட்டு மூடி வச்சு நம்ம மூடி வச்சுருவோம். அடுப்பு இப்போ சிம்மில் வச்சுருக்கிறேன். 2 நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணுவோம். நம்ம தாளிக்கலை எதுவுமே செய்யலை. குக்கர் ஹீட்டப் பண்ணிவிட்டு மட்டனை போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை அதில் ஊற்றிடுறோம். எண்ணெய் ஊற்றலை, தாளிக்கலை. ஆனால் கத்திரிக்காவை நம்ம தனியாக தாளிக்கையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காய் வதக்கிடலாம். இதை இப்படியே அடுப்பு ஃபுல்லில் வச்சுட்டு இந்த மசாலா கொஞ்சம் சுருளணும். அது வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக வச்சு நம்ம கிண்டணும். நல்லா மசாலா கொதிக்குது பாருங்கள், சட்டியில் ஒட்டாது. ஆனால் இன்னும் கொஞ்சம் அப்படியே நல்லா சுருள அந்த குக்கரில் வேகணும். வேந்து இதை அப்படி தள்ளினோம்னா ஒட்டாமல் இருக்கணும். அப்புறம் 2-3 நிமிஷம் ஆகும். அப்போ நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுப்பு ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு, நல்லா மசாலா வாசம் போயிடுச்சு. இப்போ நான் வந்து செக்கி குயிக் லிட்டு போட்டு மூடுறேன். இப்போ லாக் போட்டுட்டேன்னா அடுப்பு நானும் ஃபுல்லில் வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றலாம், இருந்தாலும் அந்த மசாலாவே போதுமானது நானே வைக்கிறேன். வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட வச்சுக்கலாம், அதனாலேயும் ஒன்றும் இல்லை.
நான் தண்ணி கம்மியாகவே ஊற்றுவேன், திருப்பி ஒருக்கா அதை வற்ற விடணும் அப்படிங்கிறதுக்காகவே கம்மியாக ஊற்றுவேன். இப்போ தேங்காய் நம்ம வந்து கத்திரிக்காவை நல்லா வதக்கி இப்போ தாளிக்கிறதுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு குக்குவரு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோம். ஏன்னா அது கத்திரிக்காய் வதங்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், அந்த எண்ணெயில் இருந்தால் தான் அது கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்கும். சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம் போட்டிருக்கோம். கருவேப்பிலை போடுறோம். இது மாதிரி சின்ன வெங்காயம், பச்சை மிளகா. ரொம்ப நேரம் வெங்காயத்தை போட்டு வதக்க தேவையில்லை, ஏன்னா நம்ம கத்திரிக்காவும் வதங்கி ஆகணும், அதோடு சேர்த்தே போட்டுடலாம். இப்போ கத்திரிக்காவை பார்த்திங்கன்னா முட்டை முட்டையாக நறுக்கி வச்சுருக்கோம். நல்லா 6 கீத்து 7 கீத்தாக பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே பூச்சி இல்லாமல். கத்திரிக்காவை போடுறோம். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே இப்படியே வதக்கி விட்டு அடுப்பை குக்கர் மூடி வச்சுருவோம். அப்போ நல்லா வெந்துடும். நம்ம வந்து கறிக்கு நல்லா உப்பு போட்டுட்டோம், இல்லைன்னா இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம பண்ணலாம். இப்போ உப்பு போடலை, நான் சும்மா தான் மூடி வச்சுருக்கேன். அடுப்பு சிம்மில் இருக்குது பாருங்கள். 2 நிமிஷத்தில் கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. திருப்பி இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் கிடந்தாலே போதும். அதுக்கப்புறம் கறி வெந்ததுக்கப்புறம் கறியோடு இந்த கத்திரிக்காவை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணையில் தேவையான தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அது மட்டும் இல்லை, தேங்காய் வேணும்னாலும் நீங்கள் கத்திரிக்காவை குழம்பு. இப்போ நான் தேங்காய் இல்லாமல் தான் நான் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், ரெட் மார்க்கு சாப்பிட்டு வந்துருச்சு. டர்பா வந்ததும் அமர்த்திடணும், ரொம்ப நேரம் போடக்கூடாது. டர்பா வந்துருச்சு, ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா வதங்கியிருக்கா? இன்னும் அந்த சட்டிலே இருக்க இருக்க இன்னும் நல்லா ரோஸ்டிங் ஆகும். நமக்கு எப்படி தான் இருந்தாலும் அந்த வேகலை, ஆனால் நல்லா வதங்கியிருக்கு. வேகட்டும் இன்னும் கொஞ்சம். நமக்கு மசாலாவும் சாரணும்ல, அதில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். அதனால் இப்போ நான் ஒரு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம கத்திரிக்காவை எடுத்து போட்டுடலாம். கத்திரிக்காவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ கத்திரிக்காவை தூக்கி நான் குழம்புல கொட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காவும் போட்டுட்டேன். சேம் டைம் அதுக்கு தேவையான கொஞ்சமாக அந்த குக்கரை கழுகி தண்ணி ஊற்றிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது அப்படியே என்ன ஒரு 2-3 கொதி கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பை ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி எப்போ வச்சாலும் அடுப்பு ஃபுல்லாக வச்சிடணும். அப்போ தான் நம்ம வேலை வேகமாகும். நல்லா மளமளன்னு கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் அரை முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம். இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது, நம்ம வந்து மட்டனுக்கு எந்த ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றலை. கத்திரிக்காய் வதக்க மட்டும் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கோம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காய் முழுசு முழுசாக கிடக்கு, உடையலை. அது அரை ஆஃபாக உள்ளது. முழுசாக போட்டது அப்படியே இருக்கும் பாருங்கள். நல்லா வெந்து சார்ந்திருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தாக இருக்கும். ஒரே நம்ம வந்து மசாலா, கறி மசாலா போட்டே செய்கிறதுக்கு இந்த மாதிரி மட்டன் புளி சால்னான்னு சொல்லிட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இது சாதத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது போகிறதுக்கு கோதுமை சப்பாத்தி, பரோட்டாவுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். Thank you, thank you very much.
உங்கள் வீட்டில் இந்த ஆரோக்கியமான குக்வேர் வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். Thank you, thank you very much.